குறி சொல்கிறவங்களோ சாமியாரவங்களோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நீ ஜோதிடத்திட்ட போய் ஒரு நோட்டை எடுத்து போய் காமிக்கிற, ரெண்டுமே ஓரளவு சமமாக இருக்குது அப்படின்னா கரெக்டாக போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதுலேயும் தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஏதோ ஒன்று குறைபாடு மாறி இருக்குது அப்படின்னா எங்கே அதை சரி பண்ணணும்? பிரசன்னம் வந்து நம்ம வாக்குஸ்தானத்தை ஒட்டி வந்தாலும் அந்த பிரசன்னத்துக்கு கையை நகட்டி வைக்கிறதுக்கும் சோழியை உருட்டி போட்டால் அந்த சோழி உழுகிற தன்மைக்கு அந்த காலத்துக்கும் தேவையான ஒரு ஆவி நிலை நம்மளுக்குள்ள இருந்து தான் செயல்படும்.
ம். ம். விஷயங்கள். அதாவது நம்
அப்படி இருக்கும். அப்படி செய்யும் போது அதுக்கு பிடிக்காத நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களை தட்டி விட்டுரும்.
ம். ம்.
தட்டி விடும் போது நீங்கள் வாழ்க்கையில தோல்வி விட்டுருவீங்க. எப்படின்னா, தோ ஒரு விஷயத்த செய்ய போறேன் அப்படின்றது உங்களுக்கு பிடிச்சதா இருக்கும். ஆனால் உள்ள இருக்கக்கூடிய ஆவி நிலைக்கும் உங்களுக்கு பிடிக்காததா இருக்கும், அலர்ஜியா இருக்கும். அது என்ன பண்ணும், நீங்கள் போகிற போதே தட்டி. நான் என்ன
இந்த பிரசன்னம் பார்க்கறது, குறி சொல்றது, அதாவது தெய்வத்த அழைச்சு குறி சொல்றது வழக்கமும் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. இப்ப இது வந்து எப்படி ஜோதிடத்தோட கனெக்ட் ஆகிருதா? இல்ல அது தனி முறையா இருக்காய்யா?
இல்லை, ஒவ்வொரு கலையுமே ஒவ்வொன்னோட வந்து தொடர்புல இருக்கக்கூடியது தான்.
ம்.
அவங்க சொல்லக்கூடிய வாக்குகளும் சரி, ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் சரி, ஓரளவு சம்மந்தப்பட்டு தான் வரும்.
ம்.
அப்படி சொன்னாதான் அது சரியான வாக்கு.
ம்.
சரியான ஜோதிட ஒரு குறி சொல்கிறவங்களோ சாமியாரவங்களோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நீ ஜோதிடத்திட்ட போய் ஒரு நோட்டை எடுத்து போய் காமிக்கிற, ரெண்டுமே ஓரளவு சமமாக இருக்குது அப்படின்னா கரெக்டாக போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதுலேயும் தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஏதோ ஒன்று குறைபாடு மாறி இருக்குது அப்படின்னா எங்கே அதை சரி பண்ணணுன்றதை நம்ம பார்க்கணும்.
ம்.
அதுக்கு ஏற்றாப்புல தேடணும். அந்த ஒன்று குறி சொல்கிறவரை மாற்றணும், இல்லை வந்து ஜோதிடத்தை மாற்றணும்.
ஜோதிடர்
இதுதான். இது எது ரெண்டும் எது ஒத்து வருதோ அப்போ. ஆனால் மே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒற்று வர ஒத்து வர தன்மையில தான் இருக்குது. இப்போ பிரசன்னம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிரசன்னத்திலே வந்து நிறைய வகைகள் இருக்குது. நூற்றி எட்டு வகையான பிரசன்னங்கள் இருக்குது. அந்த பிரசன்னத்தில் வந்து ரெண்டு பிரசனம் ரொம்ப முக்கியமாக சொல்லுவாங்க. தேவதா பிரசனம் வந்து, அப்புறம் பூத பிரசனம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு கோயில் எடுத்து பண்ணும்போது தேவதா பிரசனம் போடுவாங்க. இந்த கோயிலை வந்து இந்த தெய்வத்தை வந்து நிலைநாட்டுறதுக்கு இங்கே உரியேற்றி பிரதட்ச பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து உத்தரவு இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு பேர் தேவதா பிரசனம்.
பிரதிஷ்டை.
இதுக்கு வந்து பெரிய சாட்டு மாதிரி பிரசன்ன சாட்டுன்னு சொல்லி நம்ம கட்டை மாதிரியே ஒரு கட்டை அவங்க வகுத்து வச்சுருப்பாங்க.
ம்.
முத்துக்கள் வச்சுருப்பாங்க. இல்லை கிரகநிலைகள் நகட்டுறதுக்கு வந்து ஏதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு மூலிகையோட விதைகளை வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இருக்கும். இந்த இதை வந்து அதில் வச்சு கிரகமாக அதை பாவிச்சு சோவி மூலமாகவோ இல்லை உருளைக்கட்டை மூலமாகவோ இதுக்குன்னே தனிப்பட்டு மரத்தில் செஞ்சுருப்பாங்க. அதை செஞ்சு கேட்பாங்க, தேவதைகளை வர வச்சு தேவதைகளை இந்த இடத்துல ஆகாசனம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பண்ணி கேட்பாங்க. இது கோயில் எடுக்கும் எடுக்கும் முறைக்கு முன்னாடி செய்யக்கூடிய முறை, பழங்காலத்து முறை. இப்பயும் கடை என்ன நம்ம நடைமுறையில் இருக்குது. எல்லாரும் பண்ணுறது இல்லை, ஆனால் சில பேர் பண்ணுறாங்க பிரசன்னம் பார்க்குறது. அப்புறம் பூத பிரசன்னம் சொல்கிறது வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து நம்ம மனித சக்திக்கு அப்பாற்பட்டு ஏதாவது ஆவியுடைய சக்தி இருக்கா, இல்லை இறந்து போன உங்களுடைய பூத சேட்டைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு பூத பிரசன்னம் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா எப்படி தேவதா பிரசனத்துக்கு வழிமுறையோ அதே மாதிரி பூத பிரசனத்துக்கு மாந்திரிகத்துக்குன்னு மாந்திரிகம் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இதுக்குன்னு ஒரு வழிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா புளியங்கட்டையில் செஞ்சு செய்வாங்க.
ஆ.
புளியங்கட்டையில் வந்து அந்த போர்டு அடித்து அந்த இது மாதிரி கட்டத்தை போட்டு புளிய முத்தை வச்சே சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து அக்யூரேட்டாக இருக்கும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு நூற்றி எட்டு பிரசனத்துக்கும் ஒவ்வொரு வகையான வழிமுறைகள் வந்து இருக்கு. இதை வந்து தெரிஞ்ச கற்றுக்கிட்ட ஆசான்கள் நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிறது கிளியராக இருக்கும். பிரசனன்றது ஜோதிடத்துக்கு அடுத்தபடியாக இன்னும் அக்யூரேட்டாக கணிக்கக்கூடிய ஒரு கலை.
ம்.
இதோட சேர்ந்து வர்றது தான் இந்த பிரசனத்துக்கும் நம்மளுக்கு ஒரு சூட்சும ஆவி நம்மளுக்கு வேணும். பிரசனம் வந்து நம்ம வாக்குஸ்தானத்தை ஒட்டி வந்தாலும் அந்த பிரசனத்துக்கு கையை நகட்டி வைக்கிறதுக்கும் சோழியை உருட்டி போட்டால் அந்த சோழி உழுகிற தன்மைக்கு அந்த காலத்துக்கும் தேவையான ஒரு ஆவி நிலை நம்மளுக்குள்ள இருந்து தான் செயல்படும்.
ம். ம். விஷயங்கள். அதாவது நம்
அப்படி இருக்கவங்க தான் இந்த பிரசனம் பலிக்கும்.
அதாவது நம்மளா பண்றது இல்லாம நம்மள ஒருத்தவங்க வழிநடத்தி பண்ண வைக்கணும்.
வழி நடத்தி பண்றோம். இப்போ நம்ம பிரசனம் போட போறோம், நம்ம குலதெய்வத்தையோ நம்மளுக்கு பிடிச்ச இஷ்டத்தை ஏதோ ஒன்று பண்றோம்.
<clears throat> ம்.
ஆனால் நம்மளுக்கு எது உதவுன்றது ரெண்டாவது பிரச்சனை, அந்த உள்நிலையை ஆராய்ச்சி பண்றது.
ம். பண்ற உதவணும்.
ஆனால் நம்மளுக்கு ஒன்று உதவுது, எல்லாத்துக்கும் உதவாது. அது ஒரு குறிப்பிட்ட மீடியமா இருக்கவங்களுக்கு மட்டும் உதவும்.
ம். உதவணும்.
அப்படி உதவும் போது அவங்க வாக்குல இருந்தே அந்த விஷயங்கள் வந்து வருது.
ம்.
இப்படி வரும்போது கிளியரா இருக்கும். சாமியாடுதலும் அதே தான். உள்ள இறங்கி நம்மளுடைய உள்ள இறங்கும் போது நம்மளை மறந்து உள்ள இருக்கக்கூடிய ஆவி நிலை, அதாவது இறங்கக்கூடிய ஆவி நிலை வந்து தனக்கு தெரிந்ததை, அதாவது சூட்சமமா நம்மளுக்கு அப்பாற்பட்ட ஐம்புலங்களால் பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை சூட்சமத்தை சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் வந்து அந்த சாமி இறங்கி சொல்றது.
ஆன்மா.
அது வம்ச வழியாவே வந்துகிட்டு இருக்கும்.
ம்.
ஆனா எல்லா சாமியும் இறங்கி சொல்லக்கூடிய அந்த இது வந்து ஆஹ் அந்த பேரை சொல்லி வர்றது சரிதானா, அதுல வந்து நிறையா வந்து மாற்றங்கள் இருக்கு.
ம்.
ரொம்ப சொற்பந்தான் வந்து அந்த கிரக நிலைக்கே வந்து சொல்லக்கூடிய நிலைகள்.
ம்.
அதாவது அந்த கிரக நிலைக்கு ஏத்தாப்புல அந்த ஆன்மநிலைக்கு ஏத்தாப்புல உண்மையான ஆவி அந்த ஆவி வந்து சொல்லக்கூடிய நிலைகள்.
ம்.
அதை வந்து வெளிப்புறமா ஒரு பொருள்தன்மையில நிரூபிக்க முடியாது.
ம்.
ஆனா உணர்வு தன்மையில நிறைய நடந்திருக்கு. ஆனா அதை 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 வச்சு நிறையா பொய்த்தனங்களும் நிறைய நடக்குது.
ம்.
அது ரொம்ப அதிகமாகவே நடக்குது. நான் சொல்றது வந்து ரெண்டு மூணு பர்சன்ட் தான். அந்த மாதிரி ஆள்களை நம்ம சந்திக்கிறதே கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி ஆள்கள் தொடர்பு கொள்ளவும் முடியாது.
ம்.
அப்படித்தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு விஷயம் தெரியும். அப்போ அவங்ககிட்ட வந்து அந்த ஆவி நிலை வந்து வாக்கு கொடுத்துருக்கும். எப்போ வாக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா, போன இதுலேயோ பிறவிலேயோ இல்லை கூட பிறந்த பிறக்கும் போது இருந்த கருவோ இறந்திருந்தா அந்த க அந்த கருவே வந்து சொல்லும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி நீ இறக்குற வரைக்கும் உன் கூட இருந்து நான் உனக்கு வந்து துணை நிற்பேன் அப்படின்ற வாக்கை வந்து சூட்சமமாக கனவுலையோ இல்லை வந்து சாமி இன்னொரு சாமி மூலமாகவோ இறங்கி சொல்லும், இன்னொரு ஹால் மூலமாக ஊடகம் மூலமாக இறங்கி சொல்லும்.
ம். ம்.
கிளியரான வாக்காக இருக்கும் போது அவர் இறக்குற வரைக்கும் அது இருந்து சொல்லியே ஆகும். என்ன பண்ணாலும் அதை அசைக்கவே முடியாது.
ம்.
ஆனால் அந்த ஆவி ஆட்டு வைக்கிற ஆட்டு வைத்துல தான் போக முடியும்.
ம்.
உனக்குன்னு தனிப்பட்ட சுய ரூபமோ சுய சிந்தனையோ சுய ஏதோ நீங்க செய்ய முடியாது.
<clears throat>
அப்படி செய்யும் போது அதுக்கு பிடிக்காத நீங்க செஞ்சீங்கன்னா உங்களை தட்டி விட்டு தட்டி விடும் போது நீங்க வாழ்க்கையில தோல்வி விட்டுருவீங்க.
ம். ம்.
எப்படின்னா, தோ ஒரு விஷயத்த செய்ய போறேன் அப்படின்றது உங்களுக்கு பிடிச்சதா இருக்கும். ஆனா உள்ள இருக்கக்கூடிய ஆவிகளுக்கும் உங்களுக்கு பிடிக்காததா இருக்கும், அலர்ஜியா இருக்கும். அது என்ன பண்ணும், நீங்க போற போதே தட்டி விட்டு, நான் என்ன சொல்றோம் அதை கேட்டு உன்னை நல்லா வச்சிருப்பேன்.
அது வந்து ஒரு ஒரு பரஸ்பரமான வந்து உறவு மாரி இருக்கணும்.
ஆஹ் உறவு மாதிரி இருக்கணும். ஆனா அப்படி இருக்காது. ஆவிநிலைகள் எப்பயுமே வந்து ஆட்படுத்தும்.
ம்.
ஆட்படுத்தி நம்ம ஊடகம் மூலம் இந்த உடம்பு மூலமா ஒரு கருப்பையில போய் வளர்ந்து அதுக்கு மேல எல்லா விஷயங்களும் செஞ்சு பல விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கு ஒரு உடம்பு எடு கிடைச்சிருச்சுன்னா அந்த உடம்பு ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மையில இருந்தா அவங்ககிட்ட தான்.
ம். ம். இருந்தா.
நீங்க ரொம்ப ரொம்ப சாமியாடி இப்ப சொல்லி சொல் சொல்றவங்களுடைய வாழ்க்கை தரத்தை பாருங்க, நீங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
அவங்களுடைய ரொம்ப சாமி Bhakthi யில வாழ்க்கை தரத்துல அதை இறக்கிறேன் இதை இறக்கிறேன்னு சொல்லி இறக்கி இறக்கி வாழ்க்கையோட வாழ்க்கை தரம் ஒரு லெவலுக்கு மேல போவே போகாது.
போகாது. அவங்க குடும்பத்திலயும் பிரச்சனைகள் வரும்.
குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஆவியோட தொடர்புனால நிறைய விஷயங்கள் வாக்குகள் நிறைய வந்து அடிப்பு.
ம். ம்.
அப்ப அதை விட்டு சும்மா இருக்கிறவன், அது சம்மந்தமே இருக்காதவன் வாழ்க்கையில வந்து முன்னேறி போய்கிட்டே இருப்பேன்.
ம்.
நம்ம அப்ப சொல்லுவோம், இவ்வளவு சாமியை கும்பிட்டுட்டு இவ்வளவு சாமியை இது பண்ணி நம்மளுக்கு சாமியே வந்து இறங்கி அருள்வாக்கு சொல்லி நம்மளுக்கு பண்ணுது, நம்ம பெரிய ஆள் ஆளையே. அப்ப ஏன் அப்படி அப்படின்னா அதுக்கு என்ன தேவையோ அதான். அது வாழ்ந்த காலம் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னுக்கு இருந்துச்சுன்னா அது ஆயிரம் வருஷத்துக்கு முந்தின அதுக்கு என்ன தேவையோ அதைத்தான் யோசிக்கும்.
ம். ம்.
நீ இப்ப இருக்க லக்ஸரி வாழ்க்கையும் இப்ப இருக்க விஷயத்தையும் யோசிக்காது. இல்லைன்னா அந்த உடல்ல இருந்தே நீ தேடிப்போ, நீ தேடிப்போ, மேலும் மேலும் அடிமையாக்குறது.
மேலும் மேலும் அடிமையாக்கும்.
அப்ப அவனுக்கு நீ தேடி போகலை அப்படின்னா உனக்கு ஒண்ணு கொடுக்கும்.
ம்.
என்ன கொடுக்கும் அப்படின்னா, உனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நடக்க வைக்கும்.
ம்.
நீ நடந்து வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனோடனே அது வழிக்கு திரும்ப.
ம்.
அப்போ அது வழிக்கு நீ போய்கிட்டு இருக்கும் போது ஓ வழியை மறந்துடுவ.
ம்.
இப்படியே அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அந்த உடம்பு வந்து ரொம்ப அடிபட்டு.
ம். இது வந்து நம்ம முன்னோர்கள் வெளியில இருக்கிற ஆன்மாக்கள் சொல்றீங்க. இப்ப ஒரு சிலர் வந்து குல அவங்களோட குலதெய்வங்கள், கன்னி தெய்வங்களோட வாக்குகள்லாம் சொல்றாங்களா? அது எந்த மாதிரி நம்ம இதே மாரி தான்.
இதே தான், இதே கான்செப்ட் தான், எல்லாமே வந்து இதே கான்செப்ட் தான். இதுல ரத்த உறவு, ரத்த உறவு சம்மந்தப்படாதது, இந்த ரெண்டு தான் இருக்கு. ரத்த உறவு சம்மந்தப்படாதது நம்மளுக்கு நல்லது செய்யலாம், ரத்த உறவு சம்மந்தப்பட்டது நம்மளுக்கு தீங்கும் செய்யலாம்.
ம்.
அது வந்து நம்ம உறுதியா சொல்ல முடியாது.
ம்.
அந்த ஆன்மா எந்த நிலையில இறந்துச்சு, எந்த மாதிரி ஆசையை அன்பு அன்பு வச்சுச்சா, இல்லை ஆசை இருந்துச்சா, இல்லை வெறி இருந்துச்சா, பொறாமை இருந்துச்சா, இதை பொறுத்து தான்.
ம். ம்.
இதை பொறுத்து தான் அதோடைய நிலையே.
ம்.
அப்ப அது ஒண்ணும் நம்ம பண்ண முடியாது. அப்ப எது நம்மளுக்குள்ள வருதோ அதுதான் அந்த வ- அந்த வர்றதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை தரமே. ஆனா எல்லாத்துக்குமே வரும், எல்லாத்துக்குமே வந்து ரத்த உறவும் வரும், வெளியில இருக்க உறவும் வரும்.
ம். ம். ம்.
இந்த ரத்த உறவுக்கும் வெளியில இருக்க உறவுக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
உள்ள இது மன போராட்டம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது வெளிப்பார்வைக்கு வந்து எண்ணங்கள்ல போராட்டம் நடக்கிற மாதிரி, இதை செய்வோமா அதை செய்வோமா இதை பண்ணுவோமா, ஏன் ஒரு ஒரு நாள் முடிவு மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம யோசிப்போம்.
ம். ம். ம்.
இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த சூட்சும ஆவி.
ம்.
ஆவின்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பெருசா நினைச்சுக்கிறாங்க.
ம்.
ஆவியில ஒ- ஒரு பிரபஞ்சம் உருவாகிற முன்னுக்கு ஒரு ஆவி நிலையில இருந்துச்சு, அது நெபுலான்னு சொல்லுவாங்க, ஆவி நிலையில இருந்துச்சு.
ம்.
இதே மாதிரிதான் இந்த ஆவி நிலை மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆவி நிலை. ஆதி ஒவ்வொரு மதத்துலேயும் வந்து ஒவ்வொரு பேர் வச்சிருப்பாங்க.
ம்.
அப்ப அந்த ஆவி, அந்த ஆவி நிலைன்றது தான் முக்கியமா இல்லை. இந்த ஆவியிலிருந்தே உருமாற்றமே அடையுது எல்லாமே. பஞ்சபூதங்களா கன்வெர்ட் ஆகுது. பஞ்சபூதங்கள்ல இருந்து தா தசை நாடி நரம்புகள் எல்லாமே கன்வெர்ட் ஆகி உணவுகளை உற்பத்தி பண்ற உணவுகளா இருக்க மரம் செடி கொடிகள் இதுவும் வந்து ஒவ்வொரு விதமான ப்ரொடக்ஷன் தான்.
ம்.
எண்ணங்கள்னால உருவான ஒரு விஷயம் தான், ஆவியோட எண்ணங்கள்னால உருவான. அப்போ அதை தான் அந்தந்த இடத்துல உணர வைக்கக்கூடிய, எப்படி ஒருத்தன் வந்து ஜோதிடத்தை படிக்க முடியும், ஒருத்தன் ஆன்மீகத்தை படிக்க முடியும், ஒருத்தன் இதை தான் படிக்க முடியும் மாதிரி சில உணர்வுகளுடைய காட்சிகள், சுச்சமோ சுச்சமாவியோட காட்சிகள் சில மனிதர்களால தான் புரிஞ்சுக்கிற முடியும், சில மனிதர்களால உணர்வு பெற முடியும். எல்லாத்தினாலையும் உணர்வு பெற முடியும்னா முடியாது. இது போற போக்குல போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தை பொறுத்து அது மாறிக்கிட்டே இருக்கும். இது ஒரு டைம் வரும்போது ஒருத்தன் உணர்த்தும், சில நேரங்கள்ல உணர்த்தும், சில நேரங்கள்ல உணர்த்தாது. சில நேரங்கள்ல ஒருத்தன் வயசான பின்னாடி உணர்த்தும், சில நேரங்கள் இளமையில அவனை வந்து உணர்த்தாது. சில பேர்த்துக்கு இளமையில இருந்தே தொடர்பு வரும், அந்த ஆவி கூடயே வந்துகிட்டே இருக்கும், தெரியாது. நல்லதையும் செய்ய வைக்கும், கெட்டதையும் செய்ய வைக்கும். அப்ப இது வந்து ஒரு சுழற்சி மாதிரியே இருக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அந்த நிலைக்கு பக்குவப்பட்டிருந்தால், ஒரு வேளை அந்த அமைப்பு நம்மளுக்கு இருந்திருந்தால் நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியும். இல்லைன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. அப்பதான் கர்மம் நடக்கும் இந்த உலகத்துல, சுழற்சி நடக்கும். எல்லாத்துக்கும் எல்லாம் தெரிஞ்சிருந்தா எப்படி நடக்கும்? நடக்காதுல்ல. அதான் இந்த நீங்க சொன்ன பிரசன்னம் சரி, சாமி ஆடுதலும் சரி, இதுல நிறைய உள்வகைகள் நிறைய இருக்கு. அதை பத்தி இன்னொரு நாள் நம்ம பேசுவோம்.